நம்ம வீடியோ பார்க்குற யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஒரு கமெண்டாவது சொல்லுங்கள், இதை பண்ணுறது சரியில்லைன்னு சொல்லுங்கள். நாம் மீன் பிடிக்கிற வீடியோவாக போட்டுட்ருக்கோம். இதுக்கு மாதிரி நிறைய வீடியோ வந்து இருக்குது. பார்க்காதவங்க அங்கே பார்த்துட்டு முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நண்பர்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாங்கள் உங்களை வந்து வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக எவ்வளவோ வீடியோ போட்டுட்ருக்கோம். எல்லா வீடியோ மீனை பற்றி தான் போட்டுட்ருக்கோம். ஆனால் நீங்கள் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு இடத்துல பிடிக்கலனாலும் ஒரு சில பிளேஸ் உங்களுக்கு பார்த்தா பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ப்போம். பாருங்கள், மீன் எவ்வளோ அழகாக இருக்குது.
பெரிய மீன் இல்லைப்பா.
முடிக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரே மீன் பிடிச்சிருக்க பாண்டில் இன்னொரு பத்து சின்ன மீனை போடக்கூடாது.
வீடியோ பார்க்குற உங்கள உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் எவ்வளவோ வீடியோ போட்டுட்ருக்கோம் பாருங்கள். சேனலில் போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எல்லாமே மீன் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் போட்டுட்ருக்கோம்.